அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விவகாரம் குறித்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து மேற்கொண்டாங்க. அந்த ஆர்ப்பாட்டம் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து கைது செய்யப்பட்டாங்க. இந்த விஷயம் வந்து இங்கே இருக்கிற ஊடகங்கள் வந்து பெருசாக பேசலனாலும் தி இந்து, டிடி நெக்ஸ்ட் போன்ற நேஷனல் லெவல் பத்திரிகைகள் வந்து கவர் ஸ்டோரியாகவே வந்திருக்கு.
மக்கள் சக்தியாக எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் தனிச்சே போட்டியிட்டு பெற்று ஒரு அங்கீகாரத்தை ஒரு கட்சி பெற்றிருக்குதுன்னா அது naam tamilar katchi அந்த சாதனையை படைச்சிருக்குது. ஸோ இது மக்கள் சக்தியாக அவங்க நிற்காங்கிறத அந்த நீங்கள் குறிப்பிட்ட ஊடகங்கள் வந்து மதிக்கிறாங்க. மதித்து அதற்குரிய ஒரு முக்கியத்துவத்தையும் ஒரு அந்தஸ்தையும் naam tamilar சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் கொடுக்குறாங்க. விடுதலை சிறுத்தைகளோடு இருந்த அலையன்ஸில் தேமுதிக இருந்தனால தான் தேமுதிகவை சேர்ந்த வன்னியர்களெல்லாம் வந்து வெளியேறிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணியில் வன்னியர்கள் முழுமையாக வெளியேறதுக்கு காரணம் புதிய த விடுதலை சிறுத்தைகள் அந்த கூட்டணிக்குள்ளே இருந்தது. தேமுதிகவை சேர்ந்த வன்னியர்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளலை. அவங்க வந்து வெளியேறி அன்புமணி முதல்வர்னு சொல்கிறதுக்கு ஓட்டு போட்டு அது நாலரை பர்சன்ட் மக்களவையில் எடுத்த அன்புமணி அஞ்சரை பர்சன்ட் எடுத்துட்டார். இதெல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சு தான் சீமான் வந்து தெளிவாக நிற்கிறாரு. இரநூற்றி முப்பத்தி நாலு தனிச்சு போட்டி, காம்ப்ரமைஸே கிடையாது. திமுகவும் எதிர்ப்பேன், அண்ணா திமுகவும் எதிர்ப்பேன், பாஜகவும் எதிர்ப்பேன், காங்கிரஸும் எதிர்ப்பேன்னு ரொம்ப தெளிவாக நிற்கிறாரு. இந்த இடத்துக்குள்ளே எங்காத்தா எங்காத்துக்காரன் கச்சேரிக்கு போனார், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நான் உண்டு நான் உண்டுன்னு காட்டுறதுக்கு ஈஸியானவே கவர்னர் சந்திப்பு தான். அதை வந்து அவர் பண்ணார். அந்த கவர்னர் சந்தித்தது கூட எதற்காக சந்திச்சேன்னு அவர் மக்கள்கிட்ட விளக்கியிருக்கணும். அதை அவர் விளக்காமலே போயிட்டார். போராட்டமும் இல்லை, கவர்னர் சந்திப்புக்கான விளக்கமும் இல்லை. ஒரு அறிக்கையை விட்டுட்டு போகிறான்னு சொன்னால் அவர் வந்து பார்ட் டைம் பொலிட்டிஷனாக தான் விஜய் இருக்கிறாரு. ஸோ இந்த விஜயோட சீமான் கம்பேரிசன் தான் சீமானுக்கான அந்த முக்கியத்துவத்தை மேலும் கூட்டுது. இதைத்தான் நாம் கமலஹாசன் சீமான் கம்பேரிசன் சீமானை உயர்த்தினது மாதிரி விஜய் சீமான் கம்பேரிசனும் சீமானை உயர்த்துங்கிறத நான் ஆணித்தரமாக சொன்னேன். சீமான் திமுகவையும் எதுக்குறாரு. ஈக்குவலாக எடப்பாடி பழனிசாமி காலத்திலையும் அதிமுக காலத்திலையும் இந்த கொடுமைகள் இருந்தது. கொடநாடு வழக்கில் சிசிடிவி என்னாச்சு, அங்கே கரண்ட் என்னாச்சுங்கிறதையும் நியாயமாக கேட்குறாருன்னு சொன்னால் தி அதிமுக வேண்டாம் திமுக வேண்டாம் நினைக்கக்கூடிய வாக்காளர்கள்லாம் சீமான் தான் இதில் தெளிவாக நிற்கிறாரு, விஜய் இதில் சொதப்பலாக இருக்கிறாரு, பாமக இதில் சொதப்பலாக இருக்கிறாங்கங்கிறது அவங்களுக்கு போய் ரீச் ஆகிடும். அப்படி ரீச் ஆகக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
சார், சீமான் அவர்கள் சமீபத்தில் அந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விவகாரம் குறித்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து மேற்கொண்டாங்க. அந்த ஆர்ப்பாட்டம் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து கைது செய்யப்பட்டாங்க. இந்த விஷயம் வந்து இங்கே இருக்கிற ஊடகங்கள் வந்து பெருசாக பேசலனாலும் தி இந்து, டிடி நெக்ஸ்ட் போன்ற நேஷனல் லெவல் பத்திரிகைகள் வந்து கவர் ஸ்டோரியாகவே வந்திருக்கு. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இதில் சீமானுக்கு வந்து இந்த இம்பார்ட்டன்ஸ் வருதுன்னா, அவர் தமிழ்நாட்டில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் தலைவர். ஒரு கட்சி அங்கீகரிக்கப்படணும்னா எட்டு எம்எல்ஏ வேணும் தமிழ்நாட்டுக்குள்ளே, ரெண்டு எம்பி வேணும், அல்லது எட்டு சதவீத வாக்கு வேணும். சீமானுக்கு எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கு பெற்றதுனால அது அவர் வந்து ரெக்கனைஸ்ட் பார்ட்டியாட்டு வந்திருக்கிறார். இப்போ வந்து விஜய் பார்ட்டி ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி, பதிவு செய்யப்பட்ட கட்சி. இது விஜயகாந்த் கட்சி மாதிரி எட்டு சதவீத வாக்கு தாண்டிட்டாங்கன்னா தான் அவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நான் சொல்கிற மாதிரி நாலு சதவீதத்தில் அவங்க நின்றுட்டாங்கன்னா அங்கீகாரம் கிடைக்காது. அல்லது ஏதாவது ஒரு கூட்டணியில் போய் அவங்க போதுமான எம்எல்ஏக்களோ எம்பிக்களோ வெற்றி பெற்றால்தான் அங்கீகாரம் கிடைக்கும். இப்போ விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு எம்பி கிடைச்சா ஜெயித்தா போதும், அங்கீகாரம் கிடைக்கும். ரெண்டு எம்பி தான் கண்டஸ்ட் பண்ணாங்க, ரெண்டையும் ஜெயித்து அந்த அங்கீகாரம் பெற்றுட்டாங்க. அதை விட அது ரெண்டு எம்பிங்கிறது பெருசுனாலும் அதை விட மக்கள் சக்தியாக எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் தனிச்சையாக போட்டியிட்டு பெற்று ஒரு அங்கீகாரத்தை ஒரு கட்சி பெற்றிருக்குதுன்னா அது naam tamilar katchi அந்த சாதனையை படைச்சிருக்குது. ஸோ இது மக்கள் சக்தியாக அவங்க நிற்காங்கிறத அந்த நீங்கள் குறிப்பிட்ட ஊடகங்கள் வந்து மதிக்கிறாங்க. மதித்து அதற்குரிய ஒரு முக்கியத்துவத்தையும் ஒரு அந்தஸ்தையும் naam tamilar சீமானுக்கும் naam tamilar கட்சிக்கும் கொடுக்குறாங்க. இதுதான் அந்த கட்சிகளோட அந்த ஊடகங்களோட பார்வையாக இருக்குது. தமிழக ஊடகங்கள் வந்து பொதுவாக சீமானை கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணுறதான் வழக்கம். இப்போ சீமான் விஜய் கம்பேரிசன் வந்து சீமானுக்கு வந்து ஒரு பப்ளிசிட்டியை கொடுத்துருக்கு. அதுதான் நான் சீமானுக்கு எதிராக பேசக்கூடிய சகோதரர்கள் தமிழருவி மணியன், ஜெகஸ் கஸ்பார், பழக்கருப்பையா போன்றவர்களெல்லாம் சிலவங்க வந்து டைரெக்டாக எதிராக பேச மாட்டாங்க, சிலவங்க அதை காட்டிக்க மாட்டாங்க, உண்மையை சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி சப்ரஷன் ஆஃப் ஃபேக்ட்டும் ஒரு தன்மையில் சிலவங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னென்னா, கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர எல்லாமே சீமானுக்கு லாபமாக தான் இருக்கும். இப்போ விஜய் சீமான் கம்பேரிசனுங்கிறது சீமானுக்கு பெரிய லாபம். விஜய் சீமான் கம்பேரிசனுங்கிறது சீமானுக்கு பெரிய லாபங்கிறதான் என்னோட கருத்து. அது நான் தரவுகள் இல்லாமல் எதையும் நான் சொல்லக்கூடியவும் இல்லை. அதில் என்ன தரவு நான் வச்சு சொல்கிறோம்னா, நீங்கள் அரசியல் அரங்கத்துக்குள்ளே இதுவரை நடந்த சம்பவங்களை பற்றி பார்த்தா கூட மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று விஜயகாந்த் தலைமையில் வந்தது. அந்த கூட்டணி விஜயகாந்த் அன்னைக்கு அந்த கூட்டணிக்கு வர்றதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலில் அஞ்சரை பர்சன்ட் தேமுதிக எடுத்திருந்தாங்க. அந்த கூட்டணிக்கு வர்றதுக்கு முன்னாடி மதிமுக அந்த கூட்டணியில் இருந்தாங்க, அவங்க மூணே முக்கால் பர்சன்ட் ஓட்டு எடுத்திருந்தாங்க. அந்த கூட்டணிக்கு வர்றதுக்கு முன்னாடி விடுதலை சிறுத்தைகள் சுமார் ரெண்டு சதவீத வாக்கு எடுத்திருந்தாங்க. கம்யூனிஸ்டுகள் வந்து அவங்க ஒரு ஒன்றரை சதவீத வாக்கட்டை எடுத்திருந்தாங்க. அடுத்து அந்த கூட்டணிக்கு வர்றதுக்கு முன்னாடி வாசன் அவரும் ஒரு ஒன்று ஒன்றரை சதவீதத்துக்கு காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்சு வந்தார். அவரோட கொஞ்சம் எம்பி கேண்டிடேட்டாக நின்னவங்கெல்லாம் அவர் கூட வந்தாங்க. இப்படி அந்த கூட்டணி வந்து சுமார் பன்னெண்டு டு பதினாலு சதவீத பலத்தோடு இருந்தது. ஆனால் ஒட்டு போட்ட சட்டையாட்டு எல்லாரும் ஒரு கலவை கூட்டணியாக வச்சு கள களத்தில் நின்னதில் ஆறு சதவீத வாக்கு தான் அவங்க எடுத்தாங்க. இதே காலகட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி நாலரை பர்சன்ட் ஓட்டு தான் ரெண்டாயிரத்தி பதினாலு எடுத்தாங்க. அன்புமணியை ஒற்றை தலைமையாக முன்னிறுத்தி மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு ஒரு லீடராக அன்புமணியை முன்னிறுத்தி இந்த ஜான் ஆரோக்கியசாமிங்கிறவர் தான் நிறுத்தினார். எம்எல்ஏ ஆக்க முடியல, பட்டு ஒரு அரசியல் சக்தியாக அஞ்சரை பர்சன்ட் ஓட்டு அவங்க எடுத்து சாய்ச்சாங்க. அப்போ அரசியல் களத்துக்குள்ளே தெளிவாக ஒத்தைக்கு தனியாக இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியும் ஒருத்தர் நின்னார்னா அதுக்குன்னு ஒரு பேக்கிங் உண்டு. அதை விட்டுக்கிட்டு ஒட்டு போட்ட சட்டையாக சிபிஎம், சிபிஐ, தமாக, மதிமுக, தேமுதிக, இந்த விடுதலை சிறுத்தைகள் இந்த மாதிரி ஒரு கூட்டணியாக முரண்பட்ட கூட்டணியாக வச்சா அவங்க பலம் பதினாலு சதவீதம், ஆனால் கிடைச்சது ஆறு சதவீதம் தான். இதைத்தான் நான் விஜய் பண்ணின தவறும் சீமான் பண்ணக்கூடிய சூப்பர் டூப்பர் துணிச்சலான முடிவை நான் பாராட்டுறேன். விஜய் வந்து இந்த இடத்துக்குள்ள கூட்டணி வைப்போம்னு சொல்லிட்டார். தனிச்சு நின்னால் ஜெயிப்போம், கூட்டணி வைப்போம்னு சொல்லிட்டார். அப்போ கூட்டணிக்காக தேடக்கூடியவர்னு ஒரு இதாயிட்டு, சப்போஸ் புதிய தமிழகம் இவர்கிட்ட ஒரு இருபது சீட்டு வாங்கி கூட்டணிக்கு போகிறாங்கன்னு வைங்க, இருபது சீட்டு வாங்கி கூட்டணி போனாலும் புதிய தமிழகத்தின் கலர் அங்கே அடிக்கும். அது வந்து விஜய்க்கு வரக்கூடிய பொதுத்தள வாக்குகளை தடுக்கும். அது இப்போ நீங்கள் விடுதலை சிறுத்தைகளோட இருந்த அலையன்ஸில் தேமுதிக இருந்தனால தான் தேமுதிகவை சேர்ந்த வன்னியர்களெல்லாம் வந்து வெளியேறிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணியில் வன்னியர்கள் முழுமையாக வெளியேறதுக்கு காரணம் புதிய விடுதலை சிறுத்தைகள் அந்த கூட்டணிக்குள்ளே இருந்தது. தேமுதிகவை சேர்ந்த வன்னியர்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளலை. அவங்க வந்து வெளியேறி அன்புமணி முதல்வர்னு சொல்கிறதுக்கு ஓட்டு போட்டு அது நாலரை பர்சன்ட் மக்களவையில் எடுத்த அன்புமணி அஞ்சரை பர்சன்ட் எடுத்துட்டார். இதெல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சு தான் சீமான் வந்து தெளிவாக நிற்கிறாரு. இரநூற்றி பத்து நாளையும் தனிச்சு போட்டி, காம்ப்ரமைஸே கிடையாது. திமுகவும் எதிர்ப்பேன், அண்ணா திமுகவும் எதிர்ப்பேன், பாஜகவும் எதிர்ப்பேன், காங்கிரஸையும் எதிர்ப்பேன்னு ரொம்ப தெளிவாக நிற்கிறாரு. இதை சாதாரண ஜனங்களும் கேடர்ஸ் என்ன பார்க்காங்கன்னா துணிச்சலானவன் சீமான்.
இல்லை சார், குறுக்கிறது மன்னிக்கும்.
ரொம்ப
இதே மாதிரி நீங்கள் சொன்ன இந்த விஷயங்களையும் தாண்டி மக்கள் பிரச்சனை நிறைய நிறைய விஷயங்கள் வந்து குரல் கொடுத்து தான் வராரு. அந்த வகையில் வந்து இந்த போராட்டமே வந்து முடிஞ்சு நாலு நாள் ஆகுது. ஆனால் இன்னமும் வந்து naam tamizhar வந்து ட்ரெண்டிங்லேயே வச்சிருக்கக்கூடிய பல்வேறு ஊடகங்களை பார்க்க முடியுது. இதே சார் எப்படி சார் அணுகுறீங்க?
கரண்டில் மக்கள் பிரச்சனையை சீமான் வந்து பெரிய அளவில் எடுக்கிறார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த மதுரையில் உள்ள அந்த இது வந்து தடை விதிச்சாங்க.
டங்ஸ்டன் சுரங்கம்,
ஆனால் அது மக்கள் பிரச்சனை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்னால அந்த இடத்துக்குள்ளே வந்து அரெஸ்ட் பண்ணாமலே அந்த ஒரு வெகுவாரி மக்கள் அந்த பகுதியை டங்ஸ்டன் தானே அந்த அந்த மக்களோட உணர்வை பிரதிபலிக்கிறார்.
டங்ஸ்டன் சுரங்கம்
களத்துக்குள்ளே வந்துட்டார், மக்களே கூடுறாங்கன்னு சொல்லும்போது தடை விதிச்சவங்க கூட அதில் அரெஸ்ட் பண்ணாமல் விட்டுட்டாங்க. இது ஒரு இண்டிவிஜுவல் பிரச்சனை, ஒரு பொதுத்தள பார்வையுள்ள பிரச்சனைனாலும் கூட ஒரு ஒரு குழுமத்தை சேர்ந்த வாக்கு வங்கி பிரச்சனையாக இல்லை, ஒரு பெண் உரிமைங்கிற அளவுக்குள்ள ஒரு பிரச்சனை, பெண் ஐக்கானுங்கிற லெவலில் அரசியல் நடத்தக்கூடிய கட்சிகள் அதில் முன்னெடுத்தாலும் கூட திமுக இதில் வந்து ஸ்ட்ராங்காக எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா இது வந்து ஒரு இண்டிவிஜுவல் பிரச்சனை தான். அதை ஒரு பெண் உரிமைன்னு எதிர்கட்சிகள் மாற்றுறாங்க. இதில் நமக்கு சௌமியா அரெஸ்ட் பண்ணாலோ சீமான் அரெஸ்ட் பண்ணாலோ யார் அரெஸ்ட் பண்ணாலோ ஒன்றும் பெரிய பாதிப்பு வந்துடுறாங்கனால தான் இன்றைக்கி பாஜக இதையும் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த வகையில் சீமானை அரெஸ்ட் பண்ணது அவங்களோட இவர் எல்லா கட்சிகளை சேர்ந்தவங்களும் போராடவர்களை அரெஸ்ட் பண்ண மாதிரி அவங்களோட யூனிஃபார்ம் ஸ்டாண்டாக இருந்தாலும் கூட சீமான் அரெஸ்ட் வந்து அவங்களுக்கு சீமானுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸை ஏற்படுத்தி கொடுத்துட்டு, அரெஸ்ட் பண்ணாமல் சீமான் அந்த ஆர்ப்பாட்டத்தை பண்ணியிருப்பாருன்னா எவ்வளோ பேர் பார்ப்பாங்களோ அதை விட பல மடங்கு வியூவர்ஸ் வந்து டிவிலையும் யூடியூப்லேயும் வந்து அந்த இஷ்யூக்கு பெருசாகிட்டு சீமான் அரெஸ்ட்டுக்கு வந்து அங்கங்கே ஆர்ப்பாட்டங்கள் பண்ணும்போது இதுவரை காமா இருந்த நாம் தமிழர் கேடர்ஸும் வந்து சீமான் அரசுக்கு தங்கள் ப்ரொட்டஸ்ட்டை காட்டக்கூடிய அளவுக்கு ஈரோடுனாலும் சரி பல இடங்கள்னாலும் சரி அந்த எதிர்ப்பை காட்டக்கூடிய அளவுக்கு சீமானோட அந்த செல்வாக்கு அதில் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆச்சு. இதில் வந்து சீமானுக்கு இன்னொரு பார்வை என்னன்னா கூட என்னென்னா அவர் வந்து இதில் திமுக அரசின் இதை வந்து மிக கடுமையாக விமர்சிக்கிறாரு, ஸ்ட்ராங்காக விமர்சிக்கிறாரு. அதே வேளையில் இதே மாதிரி அதிமுக ஆட்சி காலத்திலையும் இருந்துங்கிறத கொடநாடு கொலை வழக்கு என்னாச்சுங்கிறத கேட்குறாரு, பொள்ளாச்சி இதை பேசுகிறாரு. அடுத்தால இவர் ராம்குமார் சுவாதி மேட்டரும் பேசுகிறாரு. ராம்குமார்னு ஒருத்தர் இறந்ததெல்லாம் எல்லாருமே மறந்துருப்போம், எல்லாருமே ம மறந்துருப்போம்.
நுங்கம்பாக்கம் சம்பவம்,
ஆனால் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் அதை மறந்திருக்க மாட்டாங்க, அந்த சமூகத்தின் மகன். அதை இன்னைக்கு நினைவுபடுத்தி அதிமுக ஆட்சி காலத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த ராம்குமாருக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டதுங்கிறத சீமான் பேசும்போது இதே அநீதியை இதே மாதிரிப்பட்ட ஒரு தன்மைக்குள்ளே அதிமுகவும் செயல்பட்டிருக்கான்னு சொல்லும்போது திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம் நான் தனிச்சு நிற்க போகிறார் சீமானுங்கிறது வந்து சீமான் அந்த இடத்துல ஒரு சுத்த வீரராட்டு அவர் இதுவரை நிலை எடுத்த நிலைப்பாட்டில் உறுதியாக நிற்கக்கூடியவராட்டு அவர் மிளிர்றாரு. அந்த இடத்துக்குள்ள கூட்டணி ஆட்சி அமைப்புன்னு சொல்லக்கூடிய விஜயால் அதிமுகவை விமர்சிக்க முடியலை. அப்போ அதில் விஜயோட அரசியல் நிலைப்பாடு, சந்தர்ப்பவாத நிலை நிலைப்பாடு, அரசியல் லாப நோக்க பார்க்கக்கூடிய நிலைப்பாடு, பாப்புலாரிட்டியை வச்சு பலம் நிரூபிக்காமலே கூட்டணிக்கு போகலாமாங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தோட நிலைப்பாடுங்கிறது மக்களுக்கு தெரியுது. சீமானுக்கு நிலைப்பாடு கொள்கை சார்ந்தது, தமிழ் தேசியம் சார்ந்தது, வேலுப்பிள்ளை பிரபாகரனை உலக தமிழர் தலைவனாக்குவன்னுங்கிற அடிப்படையில் வந்தது. எல்லா பிரச்சனைகளிலும் மக்கள் பிரச்சனைன்னு அவர் கருதக்கூடிய பிரச்சனைகளை முன்னெடுத்து போகக்கூடிய ஒரு இதுங்கிறது காட்டுது. இதுதான் இந்த இடத்துக்குள்ளே வந்து சீமானுக்கு வந்து ப்ளஸ்ஸாக வரக்கூடிய ஒரு இதாட்டு நாம் பார்க்குறோம். அந்த கம்பேரிசன் வந்து அவருக்கு வந்து நன்மை பயக்கக்கூடியதாட்டும் அவருக்கு கூடுதல் பலத்தை கொடுக்கக்கூடியதாக தான் தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்குது. அதை அவர் தெளிவாக ஆர்டிகுலேட் பண்ணுறாரு. மற்றவங்க இந்த இஷ்யூ எடுக்கிறதெல்லாம் வந்து அதிமுக ஆட்சி காலத்திலும் இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் ஆயிரம் இருந்தாலும் அதெல்லாம் மறந்து அவங்களோட கண்ணோட்டம் எப்படியாவது ஒரு கூட்டணிக்கான ஒரு வாய்ப்பாட்டு அஸ்திவாரமாட்டு இதை பண்ணலாம். அது நாளைக்கு என்டிஏன்னு இருக்க போகிறாங்களா எல்லாம் ஒன்றா நிற்க போகிறாங்களாங்கிறது வந்து ஒரு பார்வை இருந்தாலும் அதில் வந்து அவங்க நோக்கம் ஒரு கூட்டணி கண்ணோட்டம் அதுக்குள்ளே இருக்குது. கேள்வி கேட்ட பிறகு அண்ணாமலை அதை விமர்சிச்சிருக்கிறாரு. இதில் போராடின சௌமியா அன்புமணி வந்து இதில் அதிமுகவுக்கு எதிராக எந்த விமர்சனம் வைக்கல, விஜயும் எந்த விமர்சனம் வைக்கல.
சௌமியா அன்புமணி
விஜய் நீங்கள் என்ன கவர்னர் பதவிக்கு இதாட்டு ஒன்று தீர்மானம் போட்டுக்கிட்டு ஏன் பார்க்குறாருன்னு சொல்கிறது சீமான் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. கவர்னர்கிட்ட கொடுத்து என்ன ஆக போகுது, அவர் வைஸ் சான்சலர் போடலை, அது இதுலன்னு மாநில உரிமைங்கிற அடிப்படையில் விஜய் வந்து பேசுவாரே தவிர செயல்பாட்டில் இல்லை. அவர் செயல்பாட்டில் இருக்கணும்னா கவர்னருக்கு நடவடிக்கை வந்து அவர் விமர்சிச்சிருக்கணும். சீமான் அந்த செயல்பாட்டில் இருக்கனால கவர்னருக்கு நடவடிக்கை விமர்சிக்கிறார். சரி தவறுங்கிறது ரெண்டாவது ரெண்டாவது விஷயம். அவருக்கு கொள்கையின் அடிப்படையிலிருந்து அதை விமர்சிக்கிறார். விஜய் கவர்னருக்கு எதிரான ஒரு தீர்மானங்கள்லாம் போட்டு கொள்கையில் தீவிரமான இந்த இதுன்னு ஜான் ஆரோக்கியசாமி போன்றவங்கெல்லாம் வகுத்து கொடுத்த கொள்கையில் அவர் பிரகடனப்படுத்தினாலும் செயல்பாட்டில் கவர்னர் அவர் பார்க்குறாருன்னு சொன்னால் அவர் பெரிய ஸ்டார். கவர்னரை பார்த்தா அவருக்கு பெரிய பப்ளிசிட்டி கிடைக்கும். அதே வேளையில் ஒரு ஆர்ப்பாட்டம்னு சொன்னால் தமிழ்நாடு ஃபுல்லாக ஆர்ப்பாட்டத்துக்கு ஆர்கனைஸ் பண்ணணும். புஸ்ஸி ஆனந்த் தான் அந்த ஆர்ப்பாட்டத்தை ஆர்கனைஸ் பண்ண முடியும். ஸ்பான்டேனியஸாக ஆர்ப்பாட்டம்னு சொன்னால் அம்பேத்கருக்கு ஆகனாலும் சரி, அண்ணா பல்கலைக்கழக மாணவர்களாலும் சரி, விஜய் தரப்பு வந்து ஆட்கள் வரமாட்டாங்க. அவங்க மன்றம் வைக்கும் போதே மதுரை போஸ்டர்ஸ் எல்லாம் செட்டப் பண்ணி தான் அந்த போஸ்டர்ஸ் பண்ணுவாங்க. அதனால தான் திராவிட ஜீவானி ஒரு தம்பி செட்டப் ஸ்டார் விஜய்ன்னு விஜய் கொஞ்சம் கிண்டல் பண்ணி அவர் பண்ணுவார். சும்மா அது ஒரு கிண்டலாட்டு செட்டப் ஸ்டார் விஜய்னு சொல்ல காரணம்னா இந்த போஸ்டர்ஸ்க்கான பணம்லாம் இங்கேருந்து மதுரைக்கு போகும். மதுரையில் போஸ்டர் ஒட்டுவாங்க. அந்த போஸ்டரை வச்சு ஊடகங்களில் வாதம் நடக்கும். மற்றபடி ஒரு யூனிஃபார்மாக எல்லா இடத்துலையும் அது நடக்காது. அப்போ ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு இவங்க தவெக முன்னெடுக்கணும்னா அதற்கு ஃபண்ட் பண்ணணும், அதுக்கு ஆர்கனைஸ் பண்ணணும், அதுக்கு செலவாகும். அது ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் எத்தனை பேர் இருக்காங்க, அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் எத்தனை இடம் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, திருநெல்வேலியில் எவ்வளோ பண்ணுறாங்க, கோயம்புத்தூரில் எவ்வளோ பண்ணுறாங்க, விழுப்புரத்தில் எவ்வளோ பண்ணுறாங்க, கள்ளக்குறிச்சியில் எவ்வளோ பண்ணுறாங்கன்னு எல்லாமே வந்து அரசியல் அரங்கத்தில் உள்ள உளவுத்துறைக்கும் மத்திய மாநில உளவுத்துறைக்கும் ஊடகங்களுக்கும் தெரியும். அதில் சரியாக கூட்டம் வரலன்னா இந்த ஊரில் விஜய்க்கு ஆள் இல்லைங்கிறது எக்ஸ்போஸ் ஆகிடும். அதனால இவங்க கூட்டம்ங்கிறது ரசிகர்கள் தான் என்றாலும் இவங்க கலெக்ட் பண்ணி உருவாக்கி உருவாக்கின கூட்டங்கிறதுனால இந்த கூட்டம் வந்து விஜய் ஒரு அறிவிப்பு கொடுத்தாலே ஸ்பான்டேனியஸாக வராது. அதுக்கு வந்து ஒரு அமைப்பு பணிகளை செய்து அதை போராட்டமாக முன்னெடுத்து அதை கொண்டு போகணும். ஸோ அதற்கான சிரமங்கள், செலவுகள், அதில் சரியாக வரலன்னா அது எக்ஸ்போஸ் ஆயிடுறது. இந்த தன்மைக்குள்ளே அவர் வந்து கவர்னரே பார்க்குறது லகுவான இது. ஏற்கனவே நம்ம கவர்னருக்கு எதிராக தீர்மானம் போட்டிருந்தாலும் கூட இப்போ கவர்னர் எக்ஸிஸ்டிங்காக இருக்கார்ல்ல, அவங்க நோக்கம் வேண்டாங்கிறது தானே. இப்போ கவர்னர் இருக்கனால கவர்னரை பார்க்கலாங்கிற மாதிரி பார்த்துருக்காங்க. அது ரொம்ப லகுவான வேலை. ஸோ இந்த இடத்துக்குள்ளே எங்காத்தா எங்காத்துக்காரன் கச்சேரிக்கு போனார், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நான் உண்டு நான் உண்டுன்னு காட்டுறதுக்கு ஈஸியானவே கவர்னர் சந்திப்பு தான். அதை வந்து அவர் பண்ணார். அந்த கவர்னர் சந்தித்தது கூட எதற்காக சந்திச்சேன்னு அவர் மக்கள்கிட்ட விளக்கியிருக்கணும். அதை அவர் விளக்காமலே போயிட்டார்.
போராட்டமும் இல்லை, கவர்னர் சந்திப்புக்கான விளக்கமும் இல்லை, ஒரு அறிக்கையை விட்டுட்டு போகிறான்னு சொன்னால் அவர் வந்து பார்ட் டைம் பொலிட்டிஷனாக தான் விஜய் இருக்கிறாரு. ஸோ இந்த விஜயோட சீமான் கம்பேரிசன் தான் சீமானுக்கான அந்த முக்கியத்துவத்தை மேலும் கூட்டுது. இதைத்தான் நான் கமலஹாசன் சீமான் கம்பேரிசன் சீமானை உயர்த்தினது மாதிரி விஜய் சீமான் கம்பேரிசனும் சீமானை உயர்த்துங்கிறத நான் ஆணித்தரமாக சொன்னேன். இதை நான் ஜெகத் கஸ்பார், தமிழருவி மணியன், ஐயா பழக்கருப்பையா எல்லாத்துக்குமே நான் ஆணித்தரமாக நான் சொல்றது கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த வகையில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் சீமான் நிற்கும்போது அது சீமானுக்கு ஒரு பெரிய பூஸ்டாக மாறும். இவர் விஜய் நிற்கலைன்னா பார்ட் டைம் பொலிட்டிஷியன் ஆகிட்டார் விஜய், அவர் வந்து முழுமையான ஒரு சின்சியரான பொலிட்டிஷனாக இல்லைங்கிற எண்ண ஓட்டம் வரும். என்னை பொறுத்தவரை விக்கிரவாண்டியோட வீ ஈரோடு கிழக்கு களம் வந்து விஜய்க்கு கொஞ்சம் சாதகமான களம் தான்.
ஈரோடு கிழக்கு
ஆனால் அவர் அதுக்குள்ளே வரல. ஸோ இவங்கெல்லாம் அரசியலுக்கு வந்துடுறது மக்கள் நலம் சார்ந்து வந்திருக்காங்களா அல்லது தங்கள் பாப்புலாரிட்டியை என்கேஷ் பண்ணதுக்கு வந்திருக்காங்களான்னு கேட்டால் பாப்புலாரிட்டி என்கேஷ் பண்ணதுக்கு தான் வந்திருக்காங்கன்னு தான் இதுவரை நமக்கு இவங்களோட நடவடிக்கைகள் நமக்கு காட்டுது. அந்த மாதிரி தான் கொள்கை ஒன்று செயல்பாடு ஒன்றுங்கிற அடிப்படையில் அவங்க கவர்னருக்கு எதிராக தீர்மானம் போட்டாலும் கவர்னரை பார்த்துருக்காங்க. என்ன விளக்கம் கொடுப்பாங்கன்னா இப்போ கவர்னர் இருக்கார்ல நாங்கள் பார்த்துருக்கோங்கிறத சொல்லுவாங்க. அது ஒரு நமக்குள்ள சிஸ்டம் படி பார்த்தோம்னா மத் மாநில அரசுக்கு எதிராக எங்கே போக முடியும்? மத்திய அரசோட ஒரு பிரதிநிதியான கவர்னர்கிட்ட தான் போக முடியும். சிஸ்டம் படி பார்த்தா இதுதான். அப்போ இந்த சிஸ்டத்துக்குள்ளே தான் நம்ம இருந்துகிட்டு இருக்கோங்கிறத நம்ம நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு போயிருக்கணும். இந்த வகையில் அவங்களுடைய கவர்னர் பற்றி அவங்களோட தீர்மானம் ஒரு கண் துடைப்பு, ஒரு சடங்கு, ஒரு செல்லா செல்லா காசு தீர்மானம் தான். செல்லா காசு தீர்மானம் தான். செயல் ஒன்று சொல் ஒன்று செயல் ஒன்றுங்கிற மாதிரி அவரோட நடவடிக்கை வந்து சொல் ஒன்று செயல் ஒன்றாக தான் இருக்குது. சொல்லல்ல செயலும் பார், அவருக்கு செயல் வந்து கவர்னரை பார்க்குறது. அப்போ நம்ம இன்னைக்குள்ள சிஸ்டத்தை பிஜேபி ஏற்றுக்குது, அதை காங்கிரஸ் ஏற்றுக்குது. ஸோ காங்கிரஸ் பிஜேபி மாறிப்பட்ட ஒரு கொள்கை அடிப்படையில் தான் விஜய் நகர்றாருன்னு எடுத்துக்கணும். அதில் எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறது சீமானோட ஆணித்தரமான கருத்தாக இருக்குது. நம்மளை பொறுத்தளவுலையும் விஜய் அதில் கவர்னரை பார்த்தாலும் பப்ளிசிட்டி
சார், இதை தொடர்ந்து வந்து தொடர்ச்சியாக சமூக வலைத்தளங்களில் சீமான் அவர்களை விமர்சனம் செய்யக்கூடிய இந்த பத்திரிகையாளர் மணி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி தொ சீமான் போல ஒரு தாக்குதலுக்கு உண்டான ஒரு நபரை வந்து பார்க்க முடியாது, தொடர்ச்சியாக வந்து அவதூறுகள் வந்து அவர் மேலே பரப்பப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை மணி அதில் சொல்றது கரெக்டு தான். சீமான் அளவுக்கு விமர்சிக்கப்பட்ட ஒருத்தர் இன்னொரு தலைவர் பார்த்துருக்க முடியாது. பேரறிஞர் அண்ணா வரக்கூடிய காலகட்டத்திலையும் வந்து அண்ணாவுக்கு ஒரு விமர்சனங்கள் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அண்ணாவுக்கு வந்து அந்த விமர்சனம் அவருடைய தாய் கழகத்தில் தான் வந்தது. காங்கிரஸ் கட்சி வந்து அண்ணாவை பாசிட்டிவாக தான் பார்த்தாங்க. அண்ணாவோட வளர்ச்சி வந்து கம்யூனிஸ்டுகளை காலி பண்ணி நமக்கு வந்து அரசியல் அதிகாரத்தை பத்து வருஷம்
இப்போ ஒரு இப்போ ஒரு சூழல் நடக்குது அந்த மாதிரி.
உயர்த்தி தருங்கிற மாதிரி தான் அவங்க அதை பார்த்தாங்க. மற்றபடி அண்ணாவோட அந்த கருத்தியலுக்கு எதிரானவங்க அண்ணாவை விமர்சனம் பண்ணாங்க. ஸோ பேரறிஞர் அண்ணா பெருந்தகை இப்படி ஒரு விமர்சனத்தை தாங்கி தான் வந்தார். சீமான் பொறுத்தவரையில் அதையும் தாண்டி விமர்சனங்கள் வந்து எல்லா திசையிலும் இருந்து இருக்குது. தமிழ் தேசியவாதிகளில் சீமானுக்கு போட்டியாளர்கள் எல்லாரும் சீமானை மிக கடுமையாக எதிர்க்கிறாங்க. நெடுமாறண்ணம் போன்றவங்கள்லாம் அவங்க வந்து வயலில் நடாத நாத்தாட்டு போயிட்டாங்க, களத்துக்குள்ளே வரல, தமிழ் தேசியத்தை மக்கள் மத்தியில் கொண்டு வரல. அப்படி இருக்கும்போது கொண்டு வந்த சீமானுக்கு தமிழ் தேசியத்தை வந்து ஒரு மக்கள் திரள் அமைப்பாக கொண்டு வந்துட்டார் சீமான்னு அதை பாராட்ட கடமைப்பட்டவங்க தான் பா நெடுமாறன் அண்ணன் போன்றவங்கள்லாம். வே வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு மிக நெருக்கமான ஒரு அண்ணன். அந்த இஷ்யூவில் வந்து அந்த காலகட்டத்திலே பெருசாக களமாடினவர். இது இந்த இஷ்யூவையே மெயினாக வச்சு அவர் கொண்டு போனவர் தான். கலைஞர் ஒருக்கா உள்ளாட்சி தேர்தல் நடக்கும்போது இது ஈழ பிர ஈழ பிரச்சனை எம்ஜிஆர் திசை திருப்பது நடத்துகிறாருனாரு. கலைஞரை சந்தித்து வெற்றி பெற்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இலங்கைக்கு படையெடுப்புன்னு படகுல போய் அந்த எதிர்ப்பை காட்டினார். நெடுமாறன் அதை பண்ணார். பட் அதெல்லாம் வந்து மக்கள் திரளாக மக்கள் மத்தியில் அதை கொண்டு போகல தமிழ் தேசியத்தை. சீமான் தான் தமிழ் தேசியத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போயிருக்கிறாரு. என்றாலும் அவர் மக்கள் மத்தியில் கொண்டு போகிறதுனால தமிழ் தேசியத்துக்கு எதிரானவங்களோட விமர்சனங்கள் கடுமையாக ஆளாகிறாரு. மக்கள் மத்தியில் இவர் கொண்டு போகிறாருன்னு அந்த தமிழ் தேசியத்தை பேசிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க ஒரு ஐம்பது நூறு வரை வச்சு பேசிக்கிட்டு ஊடகங்களில் பேட்டியும் கொடுத்துக்கிட்டு சிறு சிறு பத்திரிகைகளை நடத்திக்கிட்டு இருக்கவங்களும் சீமான் பேசுகிறது தமிழ் தேசியம் அல்ல, அது அல்ல, இது அல்லன்னு அவங்க பாணியில் அவங்களும் கடுமையான விமர்சனங்களை சீமான் மேலே வைக்கிறாங்க. காங்கிரஸ் சீமான் விமர்சிக்கிறது வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். பாஜகவிலையும் சீமானுக்கு எதிரான விமர்சனங்கள் இருக்குது. திமுக, அண்ணா திமுக எல்லாருமே வந்து சீமானுக்கு ஒரு விமர்சனங்களை கடுமையாக வைப்பாங்க. இப்போ தாவேக்காரங்க சீமான் விமர்சிக்கிறாங்க. ஸோ ஒரு பெரிய அளவில் ஒரு விமர்சனத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு கட்சி தலைவராக சீமானை தான் நான் பார்க்குறேன். மணியோட அந்த பார்வை சரிதான். ஊடகத்தில் கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணாங்க சீமானை. இப்போ மணி போன்றவங்கெல்லாம் ஆதரிச்சோ எதிர்த்தோ பேசுகிறது வந்து சீமானுக்கு லாபம் தான். பழக்கருப்பையா சீமானை எதிர்த்து பேசுகிறது லாபம் தான். அந்த வருண்குமார் ஐபிஎஸ் விஷயம் சீமானுக்கு லாபம் தான். ஸோ கில்லிங் இன் சைலன்ஸ் ஆகாமல் கடுமையான விமர்சனங்கள் ஆனால் கூட அது சீமானுக்கு லாபம் தான். சீமானுக்கு எதிராக உள்ள உள்ள ஒரே மேட்டர் என்னென்னா கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணுறது. நீங்கள் சொன்னீங்கல்ல, த தமிழக பத்திரிகைகள் அந்த சீமானுக்கு அரெஸ்ட்டை பெருசாக போடலை, அரெஸ்ட்டை பற்றி அவர் முன்னெடுத்தது பெருசாக போடலை. ஏன்னா தினத்தந்தி இப்போ இதில் என்ன கருத்தை மக்களுக்கு கொண்டு போகணும்னா, இந்த அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூவில் எல்லாரும் திமுக அரசை எதிர்க்கிறாங்க, சீமான் திமுகவையும் எதிர்க்கிறாரு. ஈக்குவலாக எடப்பாடி பழனிசாமி காலத்திலையும் அண்ணா திமுக காலத்திலையும் இந்த கொடுமைகள் இருந்தது. கொடநாடு வழக்கில் சிசிடிவி என்னாச்சு, அங்கே கரண்ட் என்னாச்சுங்கிறதையும் நியாயமாக கேட்குறாருன்னு சொன்னால், அண்ணா திமுக வேண்டாம் திமுக வேண்டாம் நினைக்கக்கூடிய வாக்காளர்கள்லாம் சீமான் தான் இதில் தெளிவாக நிற்கிறாரு, விஜய் இதில் சொதப்பலாக இருக்கிறாரு, பாமக இதில் சொதப்பலாக இருக்கிறாங்கங்கிறது அவங்களுக்கு போய் ரீச் ஆகிடும். அப்படி ரீச் ஆகக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து இதை பெருசாக போடலை, ஆங்கில ஊடகங்கள் அதை போடுறாங்க. ஸோ நீங்கள் சீமானை விமர்சித்தாலும் தப்பு இல்லை. நீங்கள் இதை வந்து திமுக அண்ணா திமுக வேண்டான்னு சீமான் இருக்கிறாருன்னா திமுகவின் ஏஜென்ட் சீமான்னு சொன்னாலும் சீமானுக்கு நஷ்டம் இல்லை.
லாபம் தான்.
அதே மாதிரி நீங்கள் காங்கிரஸ் இனத்தை அழிச்சுன்னு சீமான் பேசும்போது பிஜேபி ஏஜென்ட்னு சொன்னாலும் சீமானுக்கு நஷ்டம் இல்லை. அப்போ இனத்தை அழிச்ச காங்கிரஸ்ன்னு சொல்கிறது சரிதான் ஐயான்னு நாலு பேர் சொல்லுவாங்க. அதிமுக ஆட்சியாளர் இப்படி தானே நடந்தது, சீமான் சொல்ல சரிதானு நாலு பேர் சொல்லுவாங்க. ஸோ எந்த வித அவதூறாக இருந்தாலும் விமர்சனமாக இருந்தாலும் வந்து சீமானுக்கு வந்து சிம்பதி ஆட்டும் ப்ளஸ் ஆட்டும் தான் மாறுது. அது சீமானுக்கு மட்டுமில்லை, ஆட்சி அதிகாரத்துக்கு வராத ஒரு கட்சியை பற்றி என்ன விமர்சனம் வச்சாலும் அது அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக தான் வரும். சீமானுக்கின் சொத்து மதிப்பு ஊட்டியில் இவ்வளவு, கொடைக்கானல் இவ்வளோன்னு ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு வந்து கணக்கு சொல்லுவாங்க. அப்போ மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஓ அவர் அரசியலுக்கே வரலையா, இதெல்லாம் பெரிய இதா அப்படிங்கிற மாதிரி அதை நம்புறவங்க கூட அதை வந்து ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை, அவர் அவர் வளர்ந்துருவாருங்கிறதுக்காக சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க ஒரு கமாண்ட் அடிக்கக்கூடிய தன்மை தான் வரும்.
நிச்சயமா
ஸோ சீமானுக்கு வந்து அவதூறுகள் வந்து சீமானுக்கு வந்து ப்ளஸ் தாங்கிறது என் கருத்து. அந்த அம்மையார் விஜயலட்சுமி அவதூறுகள் சொல்லும்போது நான் ப்ளஸ்ஸாக தான் முடியும் நான் தெளிவாகவே சொன்னேன். அதே மாதிரி வருண்குமார் மேட்டரும் வந்து சீமானுக்கு அது ப்ளஸ்ஸாக தான் முடியும், என்ஐஏ ரெய்டும் ப்ளஸ்ஸாக தான் முடியும்.
என்ஐஏ ரைடும் அதே மாதிரி தான் பிளஸ்.
ஸோ சீமானை பொறுத்த அளவில் கில்லிங் இன் சைலன்ஸ் மட்டும்தான் சீமான வளர்ச்சிக்கு கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு உரம் போடாத ஒரே ஒரு நிகழ்வு அது மட்டும்தான். சீமானை பற்றி பேசக்கூடாது, இக்னோர் பண்ணிட்டு போயிடணும்.
சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிகவும் தெளிவாக விளக்கம் வச்சுங்க. நேரத்துக்கு முக்கிய நன்றி.
நன்றி.
Arasial Garudan இணைந்தீர்கள். Arasial Garudan மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.